வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்ள தமிழ் மக்கள் தயாராகி வருகின்றனர். இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். மாவீரர் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் விசுவமடுவில் உள்ள தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்திலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் 27ஆம் திகதி மாவீரர் நாள் நிகழ்வுகள் தமிழர்கள் அதிகமாக வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அனுஷ்டிக்கப்படுவது வழமை. அந்த வகையில் இந்த வருடமும் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்ள தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்கள் தயாராகி வருகின்றன. நவம்பர் மாதம் 21ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரையான காலப்பகுதி மாவீரர் வாரமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதற்கமைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தீவகம் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று உணர்வு பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் வணக்கம் செலுத்தி உணர்வு பூர்வமாக அஞ்சலிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மூன்றாவது மீளாய்வுக்கான பணியாளர் மட்ட ஒப்பந்தம் எதிர்வரும் 23ஆம் திகதி கைச்சாத்திடப்படவுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தமது கொள்கையுரையில் பேசிய ஜனாதிபதி, மக்களுக்கு நாட்டின் நீதித்துறை மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும். இதற்காக யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அனைவரும் சுதந்திரமாக செயற்படும் வகையில் நீதித்துறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும்.
இதேவேளை நாட்டின் அரச சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரச சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் திருப்திகரமான அரச சேவை துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் மக்கள் பெரும்பான்மையான ஆணையை வழங்கிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாடாளுமன்றத்தின் கௌரவத்தை பேணுவது எமது முதலாவது கடமையாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் பாரிய எதிர்பார்ப்புடனே எமக்கு வாக்களித்துள்ளார்கள். மக்களின் நம்பிக்கை சிறிதளவேனும் சிதைவடையாது பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் எனது பொறுப்புகளை நிறைவேற்ற முயற்சிப்பேன் என பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தெரிவித்துள்ளார். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் சம்பிரதாய முறைப்படி ஆரம்பிக்கப்பட்டு ஜனாதிபதியின் கொள்கையுரைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், பிரதி சபாநாயகர் பதவிக்கு நான் தெரிவு செய்யப்பட்டதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். என்றாலும் பாராளுமன்றத்துக்கு முதல் தடவையாக இந்த முறை தெரிவு செய்யப்பட்டு வந்தவன் என்ற வகையில் இந்த பதவியை கொண்டு நடத்த எனக்கு அனுபவம் இல்லை என்றாலும் குறுகிய காலத்துக்குள் பிரதி சபாநாயகரின் கடமை பொறுப்புகளை தெரிந்து கொண்டு சிறந்த முறையில் இந்த பொறுப்பை நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மக்கள் இந்த பாராளுமன்றத்தில் சிறந்த மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்தே எமக்கு வாக்களித்துள்ளார்கள். அதனால் மக்களின் நம்பிக்கை சிறிதளவேனும் சிதைவடையாத வகையில் பாராளுமன்றத்தில் எனது பொறுப்புகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பேன். சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அசோக சபுமல் ரன்வலவும் புதிய உறுப்பினர். அதனால் நாங்கள் விரைவாக சபாநாயகரின் வகிபாகங்கள் தொடர்பில் அறிந்து கொண்டு பாராளுமன்றத்தில் பக்க சார்பின்றி நிலையியற் கட்டளைகளுக்கு உட்பட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்போம் என பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பட்டியல் விவகாரத்துக்கு வெகு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, கட்சிக்காக கடுமையாக உழைத்த எரான் விக்ரமரத்ன, ஹிருணிகா பிரேமச்சந்திர ஆகியோர் குறைந்த எண்ணிக்கையிலான வாக்குகளிலேயே தோல்வியடைந்தார்கள். இவர்களுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கின்றோம். ஜனாதிபதியின் உரையில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதனையே நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து குறிப்பிட்டு வருகிறோம். வெளிவிவகார கொள்கை தொடர்பில் ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடனத்தில் தெளிவாக குறிப்பிடவில்லை. ஆகவே இது சற்று அவதானிக்கக்கூடியதொரு விடயமாகும். அரசாங்கம் எவ்வகையான வெளிவிவகார கொள்கையை கடைபிடிக்க உள்ளதென்பதை வெளிப்படுத்த வேண்டும். இதேவேளை அரிசி தட்டுப்பாட்டுக்கு அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அரிசி இறக்குமதி செய்யப்படும் போது பெரும் அரிசி ஆலையாளர்கள் பயனடைவார்கள். இவ்விடயத்தில் அரசாங்கம் நீண்டகால கொள்கை திட்டத்துக்கு அமைய தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என அனுர அரசுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்ந்தும் பெரும் இழுபறியாக உள்ளது. அதனால் எமது மீனவர்களே பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். அரசாங்கம் எமது நாட்டு மீனவர்களை பாதுகாக்க உறுதியான நடவடிக்கை எடுக்கும். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு நாம் ஒருபோதும் பின்னிற்கப் போவதில்லை. மிக விரைவில் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்க இருக்கிறேன். அதன்போது இந்த பிரச்சினை தொடர்பில் அவருடன் விரிவாக கலந்துரையாட எதிர்பார்க்கின்றேன். அதற்கு முன்பதாக வடக்கு மீனவர்கள் மற்றும் துறை சார்ந்த அனைத்து தரப்புடனும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் என கடற்றொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் பொது வைத்தியசாலையில் இறந்த இளம் தாயின் மரணத்துக்கு நீதி கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் அமைதியாக இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தில் பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறையை தூண்டும் விதமாக செயற்பட்ட நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து கண்ணாடிகளை சேதமாக்கியவர்கள், போலீசார் மீது கற்கள் வீசியவர்கள், டயர்கள் உள்ளிட்ட பொருட்களை வீதிகளில் எரித்து மக்களின் போராட்டத்தை திசை திருப்பியவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வைத்தியசாலை CCTV camera மற்றும் போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட காணொலிகளை சேகரித்து அதனூடாக அமைதியான போராட்டத்தை திசை திருப்பி வன்முறையாக்கியவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா மிக கடுமையான தாக்குதலில் ஈடுபடலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளதை தொடர்ந்து அமெரிக்க தூதரகம் உட்பட பல நாடுகள் தங்களின் தூதரகங்களை மூடியுள்ளன. ரஷ்யா மீது தனது ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி வழங்கிய மறுநாள் கண்டங்களுக்கிடையிலான ஏவுகணை தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. ரஷ்யா உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரில் ரஷ்யா முதல் தடவையாக இந்த ஆயுதத்தை பயன்படுத்தியுள்ளது. எனினும் இது குறித்து ரஷ்யா கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளது. இதேவேளை தூதரகங்கள் தாக்கப்படலாம் என்ற தகவலை பரப்புவதன் மூலம் ரஷ்யா உளவியல் யுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ள 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டி மற்றும் பங்களாதேசுக்கு எதிரான 17 வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் தொடர் ஆகியவற்றில் பங்கு பெற்றவுள்ள இலங்கை கனிஷ்ட அணிகளில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 3 இளம் வீரர்கள் இடம்பெறுகின்றனர். கனிஷ்ட இலங்கை அணிகளில் ஒரே நேரத்தில் 3 யாழ் வீரர்கள் இடம்பெறுவது இதுவே முதல் தடவையாகும். யாழ் மத்திய கல்லூரியின் இடதுகை வேக பந்து வீச்சாளர் ரஞ்சித் குமார் நியூட்டன், யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் மாலிங்கபாணி வேக பந்து வீச்சாளர் கே மாதுளன் ஆகிய இருவரும் 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கான இலங்கை அணியில் இடம்பெறுகின்றனர். பருத்தித்துறை காட்லி கல்லூரி வீரர் we Akash 17 வயதுக்குட்பட்ட பங்களாதேசுடனான கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை அணியில் இடம்பெறுகின்றார். இந்த 3 வீரர்களும் தம்புள்ளை பிராந்திய அணியில் திறமையை வெளிப்படுத்தியதன் பலனாக இலங்கை கனிஷ்ட அணிகளில் இடம் பிடித்துள்ளனர். மேலும் இந்த 3 வீரர்களுக்கும் கிரிக்கெட் உபகரணங்களை இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவான்களில் ஒருவரான குமார சங்கக்கார அன்பளிப்பு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்ள தமிழ் மக்கள் தயாராகி வருகின்றனர். இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
GTAயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.